தன் அண்ணனை சந்தோஷப்படுத்த முயற்சி செய்து வாழ்நாள் துன்பத்தை பெற்ற கும்பகர்ணன். மூலகமே போற்றும் ஈடு இணையற்ற மாவீரன் ராவணன். அவரது தம்பியாக நாம் அவருக்கு கொஞ்சமாவது பெருமை சேர்க்க வேண்டும் என்று நினைத்த கும்பகர்ணன் இந்திரனின் அரியாசனத்தை தன் அண்ணனுக்கு பரிசாக கொடுக்க வேண்டும் என்று பிரம்மதேவரை நோக்கி கடும் தவம் செய்கிறார். பிரபஞ்சமே அதிர்ந்த அந்த கடும் தவத்தினால் மகிழ்ந்த பிரம்மர் அவர் முன் தோன்றுகிறார். சிம்மாசனம் பறிபோக போவதை உணர்ந்த இந்திரன் சரஸ்வதி தேவியிடம் உதவி கேட்கிறார். சரஸ்வதி தேவியும் கும்பனின் நாக்கில் குடிகொள்கிறார். பிரம்மர் என்ன வரம் வேண்டும் என்று கேட்க நாவில் இருந்த சரஸ்வதி தேவியின் விளையாட்டால் இந்திராசனத்துக்கு பதிலாக வாய்க்குளறி நித்ராசனம் வேண்டும் என்ற வரத்தை கேட்கிறார் கும்பகர்ணன். நடந்ததை உணர்ந்த பிறகுதான் கும்பகர்ணன், ஐயோ, எப்போதும் தூங்கும் வரமா? இதற்கு ஒரு தீர்வை பிரம்மதேவரிடம் கேட்கிறார். தன் பக்தனின் மேல் இரக்கம் கொண்ட பிரம்மரும், கும்பா, என்னால் கொடுத்த வரத்தை திரும்ப பெற முடியாது, அதனால் வரத்தை மாத்தி கொடுக்கிறேன். இன்று முதல் நீ ஆறு மாதம் தூங்குவாய், ஆறு மாதம் விழித்திருப்பாய் என்ற வரத்தை அளிக்கிறார். பாசமே பாசக்கயிறாய் அமைந்த போதும் அதை புன்னகையுடன் ஏற்ற ஒரு அற்புதமான கதாபாத்திரம்.